Hello friends, welcome to Mid Wicket Masala. Super Sunday ரெண்டு சூப்பரான மேட்ச் நடந்து முடிஞ்சிச்சு. RCB versus Sunrisers Hyderabad, Chennai Super Kings versus Rajasthan Royals. அது ரெண்டு பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அது இல்லாமல் next match Delhi Capitals versus Kings 11 Punjab, அதை பற்றியும் குயிக்காக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது RCB யோட மேட்ச். ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் என்ன பண்ணால் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியாமல் போச்சு. Batting, bowling, fielding, catching, captaincy, running between the wickets எதுவுமே விளங்கலை அவங்களுக்கு இது வரைக்கும். இந்த டோர்னமெண்ட் ஆரம்பிச்சதுலேருந்து 3 மேட்ச் விளையாடிருக்காங்க, 3 different opening pair. They're completely lost. Team செலெக்ஷன்லேருந்து batting ஆர்டர்லேருந்து இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி 232 ரன் சேஸ் பண்ணுறப்ப பார்த்திவ் பட்டேலையும் ஹெட்மேரையும் இறக்கி விட்டாங்க. என்ன லாஜிக்குன்னு தெரில. அவங்க டீம்லேயே பெஸ்ட் பேட்ஸ்மேன் கேட்டால் VIRAT கோலியும் ஏபி டிவிலியர்ஸும் மட்டும்தான். அவங்கள ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் இறக்கி விட்டுருக்கலாம். ரெண்டு மேட்சுமே ஒரு ரன்னும் அடிக்காத ஹெட்மேயரை ஓப்பனிங் இறக்கி என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. பார்த்திவ் பட்டேல் ஒரு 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 ஸ்டாண்டிங் ஓப்பனர் தான். ஓகே, அவர் வந்து ஓப்பனிங் வழி இல்லாமல் ஆனார் IPL ல. அதனால ஒரு 230 சேஸ் பண்ணுறப்ப பார்த்திவ் பட்டேல் கரெக்டான ஆளானா இல்லை, சத்தியமாக கிடையாது. ஸோ RCB க்கு என்ன பிரச்சனைன்னு அவங்களுக்கே தெரியல. அவங்க கோச் கேரி கர்ஸ்டனும் VIRAT கோலியும் சேர்ந்து ஏதாவது முடிவு பண்ணி அதை ஃபிக்ஸ் பண்ணியே ஆகணும். கேரி கர்ஸ்டனோட வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா ஆஸ் அ T20 கோச்சாக அவர் சக்ஸஸ்ஃபுல் ஆனதே கிடையாது. இந்தியாவுக்கு T20 கோச்சாக இருந்தப்பையும் World CUp வாங்கி கொடுத்தப்போ கேரி கர்ஸ்டன் கோச் அதெல்லாம் ஓகே, டெஸ்ட் மேட்ச் அவர் தான் நல்லா பண்ணார். பட் T20ல் 2010, 2011 ரெண்டுமே இந்தியா ரொம்ப மோசமாக விளையாடுச்சு T20ல். அதே மாதிரி சவுத் ஆஃப்ரிக்கா கோச்சாக இருந்தார் T20 carry Kirsten. அப்பயும் சவுத் ஆஃப்ரிக்கா T20ல் சரியாக விளாடல. அது ஒன்றும் ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. பட் ப்ராப்ளம் என்னன்னா RCB க்கு என்ன பிரச்சனைனே தெரில. யார் விளாண்டாலும் தோற்று போகிறாங்க. யார் பேட்டிங் ஆர்டரை மாற்றி பார்க்குறாங்க, அவங்க பவுலிங் ஆர்டரை மாற்றி பார்க்குறாங்க, என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க, எதுவுமே ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. ஒன்று அவங்க ஓனர் செஞ்ச பாவமாக இருக்கணும், இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையாக இருக்கணும். இப்போதைக்கு RCB பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. VIRAT கோலியை நினச்சாதான் கொஞ்சம் பாவமாக இருக்குது. தயவு செஞ்சு இதோட இந்த பாதிப்பு அவருக்கு நம்ம வேர்ல்டு கப்பில் அடுத்து நடக்கும் வேர்ல்டு கப்புக்கு அவர் வரக்கூடாது, அவர் மனசில் இருக்கக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியம். RCB யை எப்படியாவது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து காப்பாற்றி ஆகணும். But it's still early இந்த டோர்னமெண்ட். இன்னும் நிறைய மேட்சஸ் இருக்குது. ஸோ டெஃபினட்டாக அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது மாறுறதுக்கு. பட் மாறுவாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. 113 ரன்னில் தோக்குறதெல்லாம் T20ல் மகா கேவலம். ஜானி பேர்ஸ்டோ அடித்த ஸ்கோரை கூட அவங்க டீமாக அடிக்க முடியல. அவங்க அவுட் ஆன விதம் அப்படிங்கிறது பாருங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்குறதுக்கே. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் டாப் ஃபார்மில் இருக்காங்க. மூணாவது century partnership David Warner and Jonny Bairstow. Very very strong team, fantastic team selection. இன்னைக்கு ரெண்டு லெஃப்ட் ஹேண்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முகமது நபியை கொண்டு வந்தாங்க. முகமது நபி ஒரு கிளவரான பவுலர், செம்மையாக போட்டார் இன்னைக்கு. மொதல் 7 ஓவர்லேயே மேட்ச் முடிஞ்சு போச்சு, காலி பண்ணிட்டார் 4 விக்கெட் எடுத்து. So Sunrisers Hyderabad looking too good. David வார்னரோட comeback, வெறித்தனமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். எனக்கு என்ன பயம்னா, டேவிட் வார்னர் செம்ம ஃபார்மில் இருக்கார். அங்கே துபாயில் நடக்கிற மேட்ச்சில் 5-0 அப்படின்னு ஆஸ்திரேலியா பாகிஸ்தானை தோக்கடிச்சிருச்சு. அதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸ்வெல் செம்ம ஃபார்மில் இருக்காரு, மார்ஷ் செம்ம ஃபார்மில் இருக்காரு, ஆரன் ஃபின்ச் செம்ம ஃபார்மில் இருக்காரு, உஸ்மான் கவஜா செம்ம ஃபார்மில் இருக்காரு. World CUp வரதுக்கு முன்னாடி ஆஸ்திரேலியன் டீம் சும்மா வெறித்தனம் ஆகிட்டு இருக்கு. இந்த வேர்ல்டு கப்பில் ஒரு எல்லார் கண்ணிலையும் விரல விட்டு ஆட்ட போகிறாங்க அப்படிங்கிறது மட்டும் உண்மை. ஸோ சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அதே மாதிரி செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது டீமு. CSK வோட விளாட்றப்ப தான் தெரியும் எப்படி விளாட போகிறாங்க அப்படின்ட்டு. So I am waiting for CSK versus SRH match. மற்றபடி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் லுக்ஸ் அன்பீட்டபிள். ரெண்டாவது மேட்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா CSK வர்சஸ் ராஜஸ்தான் ராயல்ஸ். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், சென்னையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர் அசைக்கவே முடியாது. ஒன்று தோனி, இன்னொன்று ரஜினி. எத்தனை வருஷம் ஆனாலும் ரெண்டு பேரும் சூப்பர் ஸ்டார் தான். தோனி ஏன் ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு உதாரணம். இதே நிலமையில தான் ஃபர்ஸ்ட் மேட்ச் CSK பெங்களூர் மேட்ச்சில் இருந்துச்சு. பெங்களூர் எப்படி விளாண்டாங்க, இன்னைக்கு CSK எப்படி விளாண்டாங்க. தோனியோட எக்ஸ்பீரியன்ஸ், தோனியோட மேட்சை ரீட் பண்ணுற அந்த புத்திசாலித்தனமான மைண்டு, ஃபென்டாஸ்டிக் கேப்டன்சி, இதை விட என்ன வேணும்? எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் வச்சிருக்காங்கன்னா இந்த மாதிரி விளையாடணும். லாஸ்ட் ஓவர் வெறும் 11 ரன் தான். பிராவோ போட்டார், செமையாக போட்டார், அவ்வளோதான் சொல்ல முடியும் ஒரே வார்த்தை. ரெண்டு ஹிட்டர்ஸ், பென் ஸ்டோக்ஸ் இருந்தார், ஜோஃப்ரா ஆர்ச்சர் இருந்தாங்க. எப்படி போட்டாங்க? This is where experience comes into play. பெரிய அடிக்கிற ஆள் அதெல்லாம் வச்சு முக்கியம் இல்லை. நல்ல திறமையான புத்திசாலித்தனமான அந்த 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 சூழ்நிலைக்கு சாதகமாக விளாட்ற பிளேயர்ஸ் எனக்கு தெரிஞ்சு CSK ல நிறைய பேர் இருக்காங்க. அது இருக்கிற வரைக்கும் CSK ஜெயிச்சுட்டு தான் இருக்கும். தோனியினோட ஃபஸ்ட்டு 30 பாலில் ஒரு 35 பாலில் 30 ரன் அடிச்சிருந்தாரு. ஃபஸ்ட் ஹாஃப் ஆஃப் ஒரு பேட்டிங்கில் மாணிக்க மாதிரி இருந்தார். கடைசி 3 ஓவரில் பாஷாவா மாதிரி பின்னி பெடல் எடுத்தார். லாஸ்ட்டு 16 பாலில் 42 ரன் அடித்தார் கிட்டத்தட்ட. அவர் பின்னி பெடல் எடுத்தார் லாஸ்ட் 2 ஓவர். அதுவும் கூட அவர் புத்திசாலித்தனமான பேட்டிங்கை பாருங்களேன். 17வது ஓவரில் கிட்டத்தட்ட 20 22 ரன் நம்ம அடிச்சாங்க. 18வது ஓவரில். 19வது ஓவர் ஜோஃப்ரா ஆர்ச்சர் போட்டார். அப்போ கூட அடிக்க ட்ரை பண்ணிருக்காங்க, ஆனால் தோனி அடிக்கவே இல்லை. ஏன்னா தெரியும் ஜோஃப்ரா ஆர்ச்சர் அடிக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ரொம்ப புத்திசாலித்தனமாக விளாண்டு 8 8 ரன் தான் அந்த ஓவரில் அடிச்சாங்க. அடுத்த ஓவர் ஜெயதேவ் உனட்கட் போட்டார். அவர் நல்லா வச்சு உரிச்சு தொங்க விட்டாங்க. 4 சிக்ஸ் அடிச்சாங்க அந்த லாஸ்ட் ஓவரில் மட்டும். அங்கே தான் மேட்சே மாறிச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 ரனில் தான் தோத்தாங்க. So it's Chennai Super Kings knows their game, ரைட்டா? ஏதோ ஒரு வழி, எப்படியோ ஒரு வழி கண்டுபிடிச்சி ஜெயிச்சிடுறாங்க. அதான் முக்கியம். இம்ரான் தாஹிர் இன்னைக்கு நல்லா போட்டார், ஃபென்டாஸ்டிக்காக போட்டார். ஆக்சுவலாக பிரேவோ ஃபர்ஸ்ட் ஓவர் நிறைய ரன்னு கொடுத்தாலும் லாஸ்ட் ஓவர் வந்து சூப்பராக போட்டார். தீபக் சஹார் ஓரளவுக்கு நல்லா டீசெண்டாக எடுத்து போட்டுட்டு இருக்காரு. ஸோ வேணுங்கிறப்ப அவங்க பவுலர்ஸ் வந்து they are stepping up and playing. அது வரைக்கும் CSK தான் ஜெயிச்சுக்கிட்டு தான் இருக்கும். தேர் மேட் போன வருஷம் சாம்பியன்ஸ் அப்படிங்கிறத மணிக்கு ஒரு தடவை ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் வழக்கம் போல் ரொம்ப நல்ல டீம், எல்லாமே இருந்தும் எல்லா மேட்சுமே கஷ்டப்பட்டு தோக்குறாங்க. அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அவங்கள்ட்ட குறை சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே கிடையாது. எனக்கு ஜெயதேவ் உனட்கட் ஒரு ஓவர் சரியாக போடல, பட் ஆனால் பயங்கர டியூ இருந்துச்சு, அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். ரொம்ப மோசமாக போட்டார், அதுதான் உண்மை. பட் இப்போ நீங்கள் RCB கம்பேர் பண்ணுங்கள், ராஜஸ்தான் ராயல்ஸ் கம்பேர் பண்ணுங்க, ரெண்டு பேருமே 3 மேட்ச் 3 மேட்ச் விளாண்டு எதுவுமே ஜெயிக்கல. பட் RCB தோக்குற விதம், ராஜஸ்தான் ராயல்ஸ் தோக்குற விதம் ரெண்டுமே கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். ராஜஸ்தான் ராயல்ஸ் நினச்சிருந்தா அந்த 3 மேட்சையுமே ஜெயிச்சிருக்கலாம். பட் 3மே தோற்று போயிட்டாங்க. பட் RCB அப்படி இல்லை, எந்த மேட்ச்லையுமே இவங்க ஜெயிக்கிற மாதிரி இல்லை, ரெண்டாவது மேட்ச் தவிர. ஸோ இதுதான் வித்தியாசம். ராஜஸ்தான் ராயல்ஸ் ஹோப்ஃபுல்லி கொஞ்சம் லக்கு அவங்களுக்கு ஃபேவர் பண்ணும் போக போக டோர்னமெண்ட்டில், அதனால அவங்க ஜெயிப்பாங்க அப்படின்னு நம்புவோமாக. மிச்சப்படி Chennai Super Kings back to the top, they're playing really well. நாளைக்கு ஒரு ஃபென்டாஸ்டிக் மேட்ச் இருக்குது, கிங்ஸ் 11 பஞ்சாப் வர்சஸ் இவங்க டெல்லி கேபிட்டல்ஸ். அதுவும் என்டர்டெய்னிங்காக இருக்க போது. ரெண்டு பேருமே ஒரு வின்னுக்கு அப்புறம் வர்றாங்க. கிங்ஸ் 11 பஞ்சாப் மேட்ச்சுக்கு 4 பேரை மாற்றிட்டு இருக்காங்க. நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. அஸ்வின் ஒரு வித்தியாசமாக பண்ண சொல்லிட்டு பிரீத்தி சிந்தா விளாட வச்சாலும் விளாட வைப்பார், அந்த அளவுக்கு சேஞ்சஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி Delhi Capitals, I am waiting for Rishabh Pant, Prithvi Shaw and Shreyas Iyer combination எப்படி விளாட போகிறாங்க அப்படின்னு தெரில. பட் டெஃபினட்டாக நாளைக்கு ஒரு பிளாக் பஸ்டர் மேட்சாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படிங்கிற நம்புவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் 50-50 சான்சஸ் இருக்குது ரெண்டு டீம் ஜெயிக்கிறதுக்கும். யார் வேணால் ஜெயிக்கலாம், அது அப்படி தான் என்னோட ப்ரெடிக்ஷன் இருக்குது. பட் யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நாளைக்கு மறுபடியும் பேசலாம். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Thank you.